Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
அழிக்கப்பட்ட கருத்து கணிப்பு, பாஜக தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கருத்து கணிப்பை பாஜக மிரட்டி அழிக்க வச்சிருக்கிறாங்க, modi தலையிட்டு அழிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாரு. இந்த கருத்து கணிப்பு பார்த்தோம்னா ஆக்சிஸ் my India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்க பிரபலமா கருத்து கணிப்புல வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்களுடைய சார்பில் ஒரு கருத்து கணிப்பு சார்ந்த ரெண்டு போட்டோஸ் வெளியில வந்திருக்குது. அந்த போட்டோல வந்து பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி இருநூத்தி பத்து இடங்கள்ல மட்டும்தான் அவங்களால ஜெயிப்பாங்க, அதிகபட்சம் இருநூத்தி இருபது இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிப்பாங்க. அப்ப இருநூத்தி இருபதுன்னு போது அங்க தோல்வியை தழுவிடுறாங்க. அப்ப இந்திய கூட்டணி ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி ஆக்சிஸ் my இந்தியாவுடைய கருத்து கணிப்பு வெளியில வருது. வெளியில வந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த கருத்து கணிப்புல கூடுதலா என்ன சொல்லப்படுதுன்னு பாருங்க. அதுல பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்கெல்லாம் பெரிய அளவுல ஜெயிச்சாங்களோ, டெல்லி, பீகார், ஹரியானா, ராஜஸ்தான், கர்நாடகா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இது மாதிரி பெரிய அளவுல பாஜக எங்கெல்லாம் ஜெயிச்சாங்களோ அங்க பெரிய அளவுல பாஜக பின்வாங்குவாங்க. அங்க பல தொகுதிகள் ஜெயிச்ச பல தொகுதிகள் பாஜக கையை விட்டு போகும்னு சொல்லி அப்படி புள்ளி விவரத்தோட அந்த கருத்து கணிப்பு சொல்லப்பட்டுச்சு. சொல்லப்பட்ட கொஞ்ச நேரத்துல அந்த கருத்து கணிப்பு வந்து இது வந்து ஒரு ஃபேக்கான கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் அந்த கருத்து கணிப்பு வெளியிடக்கூடிய நிறுவனம் இருக்கக்கூடிய ஆக்சிஸ் my India அந்த நிறுவனத்துடைய மேனேஜிங் டைரக்டரா இருக்கக்கூடிய பிரதீப் குப்தா அவரை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க அந்த கருத்து கணிப்புலாம் வெளியிடல, நாங்க எந்த கருத்து கணிப்புமே வெளியிடல, நாங்க வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூன் ஒன்னாம் தேதி பிந்தைய கருத்து கணிப்பு தான் நாங்க வெளியிட போறோம், பிந்தைய கருத்து கணிப்பு வெளியிடுவோம், ஜூன் ஒன்னாம் தேதி சாயந்தரம் ஆறரை மணிக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவுமே ஒரு சந்தேகம் ஒன்று உருவாச்சு. எந்த ஒரு கருத்து கணிப்பா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு ஒரு ஒப்புக்கு சப்பா. அப்போ இவங்க தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு வெளியிடலைங்கிறாங்களே, அவங்க பேர்ல ஒன்று வந்துச்சு, வெளியிடல, நாங்க பின்னாடி தான் வெளியிட போறோம், முன்னாடி வரைக்கும் வெளியிடலங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்பவுமே இவங்க மேல ஒரு சந்தேகம் ஒண்ணு உருவாச்சு. இப்போ கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இது சம்பந்தமான விவரங்களை பேசியிருக்கிறாரு. சித்தராமையா பேசின விஷயம் இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா கன்னட பத்திரிகைகளுமே இது செய்தியா வந்திருக்குது. அந்த ஆக்சிஸ் my India ஒரு தெளிவான கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க, தொகுதி வாரியா வெளியிட்டு பாஜகவால இருநூத்தி பத்து இடங்களுக்கு மேல ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அந்த நிறுவனத்தை மிரட்டப்பட்டுச்சு, மிரட்டி அந்த கருத்து கணிப்பு அழிக்கப்பட்டுச்சு. இதை நாங்க வெளியிடன்னு சொல்லி அவங்கள ஒத்துக்க வச்சாங்க. நாங்க அப்படிலாம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடன்னு சொல்லி அவங்கள ஒத்துக்க வச்சு மிரட்ட வச்சாங்க. காரணம் என்னன்னா, இப்படி ஒரு கருத்து கணிப்பு மக்களோட பார்வைக்கு போயிருச்சு, பாஜக இருநூத்தி பத்து இடங்கள் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அப்ப மீதி உழுவக்கூடிய ஓட்டு கூட பாஜகவுக்கு இனிமே உழ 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 வாய்ப்பே இல்லை. மக்கள் இனிமே யாருமே தோக்குற கட்சிக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி யாருமே ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அழிக்க வைக்கப்பட்டுச்சு. modi தான் மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி சித்தராமையா ஒரு வலுவான குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசல வர நாளுக்கு நாள் வரக்கூடிய தகவல்கள் தான் இன்னைக்கு பாஜகவை மண்டை குழம்ப போய் வச்சிருக்குது. ஏன்னா அவங்க கோட்டையாவே கருதிக்கிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் மட்டும் ஜெயிச்சாலே நம்ம ஃபுல் வெற்றி அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அந்த உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு பாஜகவை கொஞ்சம் கொஞ்சமா கையை விட்டு போயிட்டு இருக்கு. அதனாலதான் பாருங்க, சார்சோ பார் சார்சோ பார்னு எல்லா இடங்களிலும் சொல்லிட்டு இருந்தவங்க கடந்த சில நாட்களாவே இந்த சார்சோ பார்ன்ற வார்த்தையை விட்டுட்டாங்க. நாங்க நானூறு இடத்துல ஜெயிப்போன்றதை அவங்க விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா தகவலுமே போயிருச்சு. நானூறு இடம்லாம் நீங்க சான்ஸே இல்ல, நீங்க முதல் நீங்க இங்க பெரும்பான்மையா ஜெயிக்கிறதுக்கே உங்க வாய்ப்பு இல்ல அப்படின்ற தகவல் வந்தோன்னு தான் இந்த சார்சோ பண்ற வாசகத்தை நீங்க கைவிட்டுட்டாங்க. இப்போ உத்தரப்பிரதேசல இருந்து பல தகவல்கள் வருது. அதுல குறிப்பா அங்க இருக்கக்கூடிய யோகேந்திர யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு பிரபலமான பத்திரிகையாளர், அவரு வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய எல்லா ஹிந்தி சேனல்லையுமே அந்த கருத்து கணிப்பு இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. யூபி தாக் அது மாதிரியான பிரபல பத்திரிகைகள் உத்தரப்பிரதேச இந்த இந்த பத்திரிகைகள்ல போட்டிருக்கிறாங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடைய வெற்றி ஐம்பதுக்கு கீழே வந்துடும். அதாவது அவங்க முதல் ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்சாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க ஐம்பதுக்கும் கீழே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை சொல்றாரு. அதுல அவர் இதுக்கான சில காரணங்கள் சொல்லும் போது என்னன்னா, உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் மக்களுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்யணும், அந்த மாநிலத்தோட வளர்ச்சிக்கு என்ன செய்யணும், வேலை வாய்ப்பு இல்லாம மக்கள் பெரிய அளவுல உத்தரப்பிரதேசத்துல கஷ்டப்படுறாங்க, இந்த வேலை வாய்ப்புக்கு என்ன தீர்வு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இதை எதையுமே ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் உத்தரப்பிரதேசத்துல கடந்த வருஷமா செய்யப்படல. இதை செய்யாம உத்தரப்பிரதேசத்துல என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, yogi பெருசா modi பெருசா இந்த காம்படிஷன் தான் இவங்களுக்குள்ள பெரிய அளவுல ஓடிட்டு இருக்குது. யோகிஜி பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளுமே என்கவுண்டர் பண்ணிட்டாரு, முஸ்லீம் வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பெரிய புல்டோசர் பாபாவா இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி yogi பெருசா modi பெருசான்னு சொல்லி யார் பெருசா அடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற சண்டை தான் இருக்கிறது தவிர இந்த மாநிலத்துக்கான எந்த முன்னேற்றமும் இவங்க கொண்டு வரல. அதாவது அவரு மொத்தத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னைக்கு போன தேர்தலில் சமாஜ்வாதி தனியா காங்கிரஸ் தனியா நின்றதாலதான் பாஜகவால வெற்றி அடைய முடிஞ்சது. இந்த தடவை இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறதால போன தடவை பாஜக ஜெயிச்சதை விட, அதாவது அறுபத்தி ரெண்டு ஜெயிச்சாங்க இல்லையா, அதுல இருந்து எல்லாமே பெரும்பான்மையா ஓட்டு இன்னைக்கு சமாஜ்வாதிக்கு பக்கம் வரும். பாஜக நாற்பது இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடியும், இந்திய கூட்டணி நாற்பது இடங்கள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் யோகேந்திர யாதவ் இந்த கருத்தை குறிப்பிட்டாரு. இப்போ இது உத்தரப்பிரதேசத்துல நம்ம பிராக்டிக்கலா பார்த்தோம்னாலும், பலவருடைய கருத்து பிராக்டிக்கலா பார்த்தோம்னாலும் அந்த தகவல் உண்மைதான். உத்தரப்பிரதேசத்துல இவங்களால நாற்பது தொகுதிகளுக்கு மேல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்க முஸ்லிம்களுடைய ஓட்டு ஒரு பெரும்பான்மையான ஓட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த மாநிலத்துல இருபது சதவீதத்துக்கு மேல முஸ்லிம் மக்கள் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல மதவாரியான மக்கள் நம்ம எடுத்தோம்னா முதல் அளவுல இந்துக்கள் முதல் இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டாவது இடத்துல முஸ்லிம்கள் தான் அங்க இருக்கிறாங்க. இருபது சதவீத ஓட்டு இருக்குது. இப்போ இத்தனை வருஷமா பார்த்தோம்னா இந்த இருபது சதவீத முஸ்லிம்கள் ஓட்டு கூறு கூறா பிரிஞ்சு போச்சு. அங்க சமாஜ்வாதி தனியா நின்றாங்க, அகிலேஷ் யாதவுக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் மாயாவதிக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் காங்கிரஸுக்கு ஒரு பக்கம் சொல்லி கூறு கூறா பிரிஞ்சு போய் கிடந்துச்சு. ஓவைசி ஒரு பக்கம் வந்து ஓட்டை பிரிச்சு கிடந்தாரு. இந்த வாட்டி ஓட்டை பிரியக்கூடாதுங்கிறதால சமாஜ்வாதி காங்கிரஸ் எல்லாம் இந்திய கூட்டணியா ஒன்னா நிக்கிறதால அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுமே ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கிறாங்க. நம்ம யாருமே மதம் பார்த்து ஓட்டு போடக்கூடாது, ஒரு முஸ்லீம் வேட்பாளரே இருந்தாலும் இந்திய கூட்டணி தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதால முஸ்லீம் ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த டோட்டல் இருபது சதவீத ஓட்டு இந்திய கூட்டணி கன்ஃபார்ம். இதுல குறிப்பா பார்த்தோம்னா சில சில மாவட்டங்கள் இருக்கு உத்தரப்பிரதேசல. உத்தரப்பிரதேசோட ராம்பூர் பகுதி, அங்க ஐம்பது சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துடைய மொராபா மொராதாபாத் தொகுதி, அங்க நாற்பத்தி ஏழு புள்ளி பன்னெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீதம் அங்க முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்புறம் உத்தரப்பிரதேசோட பிஜ்னோர் தொகுதி, அங்க நாற்பத்தி மூணு சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. சஹாரன்பூர் தொகுதியில நாற்பத்தி ரெண்டு சதவீதம் முஸ்லீம்கள். இது மாதிரி முஸ்லீம்களுடைய ஓட்டு தீர்மானிக்கிறது மட்டுமே பத்து மாவட்டங்கள் அந்த இடத்துல இருக்குது. அப்ப இந்த பத்து மாவட்டங்களுமே சிந்தாம செதறாம இந்த தடவை இந்திய கூட்டணி ஓட்டு விழுந்துரும். ஓகே, இப்போ முஸ்லிம்களுக்கு அடுத்த இடமா நம்ம பார்த்தோம்னா யாதவ் சமூக மக்களுடைய ஓட்டு. யாதவ் சமூகத்துடைய ஓட்டு மட்டுமே பதினோரு சதவீத ஓட்டு அங்க இருக்குது. இந்த பதினோரு சதவீதம் சொல்றது கூட இது பழைய புள்ளி விவர கணக்கு தான், அடுத்த அளவுக்கு மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கப்படலை இல்லையா? அப்ப பதினோரு சதவீதம் வச்சாலும் இன்னைக்கு அந்த யாதவ் சமூக ஓட்டு அகிலேஷ் யாதவுக்கு அந்த ஓட்டு முழுசா கிடைச்சிரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதுக்கடுத்து தாக்கூர் சமூகம், ராஜ்புத் சமூகம், இவங்களுடைய ஓட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு சதவீத ஓட்டு அந்த இடத்துல இருக்குது. இப்போ ராஜ்புத் சமூகம் அவங்க எடுத்த முடிவு நமக்கு தெரியும், பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கிறாங்க. எங்க சமூகத்தையே பாஜக அவமானப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குஜராத்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் தாண்டி சத்தீஸ்கர் வரைக்கும் போய் ராஜஸ்தான் வரைக்கும் போயிருக்குது. உத்தரப்பிரதேசத்துல சமீபத்துல ஒரு மகா பஞ்சாயத்து நடத்துறாங்க. அதுல நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, boycott B J P, no vote for B J P அப்படின்னு சொல்லி அந்த மகா பஞ்சாயத்துல ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. சில ராஜ்புத் சேர்ந்த சில தலைவர்கள் மட்டும் yogi ஆதித்யநாத்துக்கு மட்டும் ஓட்டு போடலாமே தவிர மத்த அந்த எண்பது தொகுதியில யாருக்குமே ஓட்டு போடாதீங்க பிஜேபிக்கு அப்படின்னு ஒரு முடிவு. அப்ப டோட்டலாவே அந்த சமூகமே பிஜேபி இன்னைக்கு புறக்கணிச்சிருக்குது. அதனால அந்த ராஜ்புத் சமூகத்துடைய அந்த பதிமூணு சதவீத ஓட்டு இதுவுமே பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசல சில இடங்களை இவங்க தான் வெற்றியை தீர்மானிப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துடைய காசியாபாத் தொகுதி, சஹாரன்பூர், உத்தரப்பிரதேசத்துடைய கௌதமபுத்திர நகர், மீரட்டு, முசாஃபர் நகர், ஹைரானா, இது மாதிரியான பல மாவட்டங்கள்ல இந்த ராஜ்புத் சமூக மக்கள் தான் அவங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஓட்டுமே சிந்தாம சதராம இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கு போகுது. யாதவ் சமூகத்துடைய ஓட்டு, முஸ்லிம்களுடைய ஓட்டுன்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட சமூகங்களுடைய ஓட்டு இன்னைக்கு மொத்தமா இன்னைக்கு இந்திய கூட்டணிக்கு வந்திருக்கிறதால இந்திய கூட்டணி உத்தரப்பிரதேசல சாலிடா அவங்க நாற்பது தொகுதியில் அடிச்சு தூக்குவாங்க, பாஜகவால நாற்பதுக்கு மேல ஜெயிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பிரபல கருத்து கணிப்பாளர்கள் உட்பட அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உட்பட எல்லாருடைய கருத்துமே இதாக தான் இருந்துட்டு இருக்கு. இது இல்லாம இன்னைக்கு பாஜகவுக்கு அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதமே இன்னைக்கு பாஜகவை நோக்கி திரும்பி இருக்குது. ஏன்னா பாஜக இன்னைக்கு ஒரு மத வெறுப்பு மட்டும்தான் அவங்க ஒரு ஆயுதமா எடுத்திருக்கிறாங்க. இந்த மத வெறுப்பு மட்டும் நம்ம பிரச்சாரமா எடுத்து நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு அதுவே அவங்கள நோக்கி திரும்பி மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏங்க பத்து வருஷமா ஆட்சி செஞ்சிருக்கிறீங்க, இந்த பத்து வருஷமா நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் இதெல்லாம் செஞ்சோம் சொல்லி ஒரு விஷயத்தை கூட சொல்லாம இப்பவும் முஸ்லிம்கள் உங்க இடத்தை பிடிக்கிறவாங்க, முஸ்லிம்கள் அதிகமா பிள்ளைய பத்துக்கிறாங்க, முஸ்லிம்கள் ஊடுருவி வந்துட்டாங்கன்னு சொல்லி இதே நீங்க சொல்றீங்கன்னா அப்போ உங்க ஆட்சியில ஒண்ணு கையாளாத தனம் தானே. நீங்க நீங்க ஒண்ணுமே செய்யலைங்கிறதானே நிரூபிக்க காட்டுது. காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில எவ்வளவு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. நாங்க வந்தோம்னா அந்த செஸ் வரியை நாங்க கொண்டு வருவோம், செஸ் வரிக்கு ஒரு ஒரு கட்டுப்பாட்டை நாங்க கொண்டு வருவோம், மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய தொகைகள் அவங்களுக்கான உரிமை தொகைகளை சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படும், நீட் மாதிரியான எக்ஸாம்கள் அந்த மாநில அரசு விரும்பினா நடத்திக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னு சொல்லி அக்னிபாத் அக்னிபாத் திட்டம் கேன்சல் பண்ணப்படும், ஏழ்மையான குடும்பங்களுக்கு அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கப்படும் சொல்லி எல்லா மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற அளவுக்கு, எல்லாத்தோட முக்கியமா மனித கழிவுகளை மனிதனை அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மக்களுக்கான சமூக நீதிக்கான எல்லா திட்டங்களும் அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில இருக்கு. அது மாதிரி எதுவுமே நீங்க செய்யாம வெறும் ராமரை பத்தி பேச்சு பேசுறீங்க, இல்லைன்னா இஸ்லாமிய வெறுப்பு பேசுறீங்க. அப்ப நீங்க என்னதான் இந்த பத்து வருஷத்துல ஆட்சி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜக எதை ஆயுதமா எடுத்தாங்களோ இன்னைக்கு அதுவே அவங்களுக்கு நெகட்டிவ் பிரச்சாரமா திரும்பி போயிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ரேவண்ணாவுடைய விஷயம், இன்னைக்கு கர்நாடகாவில் வெளியா இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள் அது பாஜகவுக்கு பெரிய ஒரு தலைவலியை கொண்டு வந்து கொடுத்திருக்குது. ஏன்னா அந்த ரேவண்ணா இப்படிப்பட்ட காரியங்கள் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது பாஜகவுக்கு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அந்த பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் தேவராஜ கவுடான்னு சொல்றவரு அங்க பாஜகவுடைய மாநில தலைவருக்கு கடிதமே எழுதியிருக்கிறாரு. இந்த வீடியோ எல்லாம் எல்லார் கையிலயுமே இருக்குது, இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும், இவங்களோட கூட்டணி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கூட பிஜேபி கேட்காம அவங்களோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வெற்றியை மட்டுமே நோக்கமா வச்சு அவங்களோட கூட்டணி வச்சாங்க. பிரதமர் modi அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் பிரஜ்வல் ரேவண்ணா அவருக்கு போய் பிரதமர் modi பிரச்சாரம் பண்ணி இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு போடக்கூடிய ஓட்டு நரேந்திர modi க்கு போடக்கூடிய ஓட்டுன்னு சொல்லி இப்ப modi யே பிரச்சாரம் பண்ணி அவங்களோட ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கிட்டது. இது எல்லாமே இன்னைக்கு பாஜகவுக்கு பெரிய ஒரு தலைவலியை உண்டாக்கி இருக்குது. அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஒரு கொடூரனா இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு கிடைக்குன்னா அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிருவீங்க, அவனை நல்லவனாக்கிருவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இன்னைக்கு பாஜக நோக்கி கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அந்த ஆபாச வீடியோக்கள் இன்னைக்கு உத்தரப்பிரதேச பீகார்ல பெரிய அளவுல வைரலா போயிருக்கு. பொதுவாகவே வடக்கான அந்த வீடியோ பத்தி தெரியும், அவன் பெரிய அளவுல அவன் கொண்டாடுவாங்க இந்த வீடியோக்களை. அப்ப அந்த வீடியோலாம் என்னன்னு பாக்குறான், ஓ இதுக்கு பின்னாடி பிஜேபியோட இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் இருக்குதா, இந்த அளவுக்கு இவங்களோட அரசியல் உளுந்து போய் கிடக்குறாங்களான்னு சொல்லி இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் உண்மை போய் சேர்ந்துருச்சு. உத்தரப்பிரதேசம் பீகார்ல இதை பத்தி இன்னைக்கு பல வகையான விவாதங்கள் போயிட்டு இருக்குது. அதனால இது ஒரு பிரச்சனையா இன்னைக்கு பாஜக பக்கம் திரும்பி இருக்கிறதால அவங்க பல இடங்கள்ல அவங்களோட வெற்றி வாய்ப்பு குறைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த ஆக்சிஸ் my India அதோட கருத்து கணிப்பை இவங்க மிரட்டி அடிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சித்தராமையா முன் வச்சிருக்கிறாரு. பாஜக தலைவரும் அதே அதுக்கேற்ற மாதிரியே அவங்களுடைய அந்த பிரச்சார வேகத்தை குறைச்சிட்டாங்க. நாங்க நானூறு இடங்களை ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த பிரச்சார வேகத்தை குறைச்சிட்டு வெறும் மத வெறுப்பை மட்டுமே வச்சு அவங்க அரசியல் செய்யறாங்க. கண்டிப்பா அந்த மத வெறுப்பு இவங்களை தோல்வியை நோக்கி மட்டும்தான் கொண்டு போய் நிறுத்தும்.
பேட்டை பராக்.